வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இன்னும் பத்து நாள்ல குரூப் டூ two A exam. இன்னைக்கு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பா Prelims Clear பண்ணிட்டு மெயின்ஸுக்கு போயிடலாம். அதற்கான study plan Blueprint chart தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதுல நான் கொடுக்குற தலைப்பு எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் பொது தமிழ்ல ஒரு பத்து தலைப்புகள் செலக்ட் பண்ணி கொடுக்குறேங்க. இந்த பத்து தலைப்பும் புதிய சிலபஸ்ல இருக்கு, அதை ஞாபகம் வச்சுங்க. இந்த பத்து தலைப்புகள் நீங்க படிச்சு ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா அதான் உண்மை. மினிமம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி அஞ்சு கேள்விகள் கன்ஃபார்மா கேட்பாங்க. நிகர இருபத்தஞ்சு கேள்விகள் சாலிடா கேட்பாங்க. அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான தலைப்புகள். அது எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றீங்க, இருபத்தஞ்சு கேள்வி வெறும் பத்து தலைப்புல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த புது சிலபஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் நடந்துச்சா, அதுக்கப்புறம் ஒரு மூணு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடந்திருக்கு. ஆக மொத்தம் மொத்தம் நாலு எக்ஸாம் இந்த புது சிலபஸ்ல நடந்து முடிஞ்சிருக்கு. கரெக்டுங்களா? இதுல வந்து குரூப் டூ ஸ்டாண்டர்ட்லயும் எக்ஸாம் நடந்திருக்கு, டிகிரி ஸ்டாண்டர்ட்ல. சரிங்களா? இந்த நாலு கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்த்ததுல இப்போ ஸ்கிரீனில் கூட பாருங்களேன், முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ போன மாசத்தோட எண்டில் நடந்தது. அதுக்கு முன்னாடி நடந்த கொஸ்டின் மொத்தமா நாலு கொஸ்டின் பேப்பரையும் அனலைஸ் பண்ணி பத்து தலைப்புல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த பாருங்க, அப்படியே இதுக்கு வந்து இன்னும் ஆன்சர் கீ கூட வெளியில. முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல ஆன்சர் கீ வெளியிடல. ஸோ நெட்ல இருந்து அதை எடுத்து கொடுத்துருக்கேன். பாருங்களேன், இன்னொரு கொஸ்டின் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது, அதுல ஆன்சர் கீ விட்டாங்க, அந்த கொஸ்டினும் கொடுத்துருக்கேன். அதை வந்து அப்படியே டிஎன்பிஎஸ்சி அபிஷியலா வெளியிட்டாங்கல்ல, அந்த கொஸ்டினே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்க தாராளமா கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பத்து தலைப்பை பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்துடும். ஸோ இது வந்து ப்ளூ பிரிண்ட்ல ஃபர்ஸ்ட்டுங்க. பொது தமிழ்ல இந்த பத்து தலைப்புகள் படிக்கிறது மூலமா இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்துருமா? ஃபர்ஸ்ட் தலைப்பு, நான் இந்த தலைப்பு எல்லாமே யூ மொத்தம் ஏழு யூனிட் இருக்குல்ல பொது தமிழ்ல, அதில் அங்கங்கே செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து. இந்த இன எழுத்து இந்த நாலு எக்ஸாம் பார்த்து இல்லையா, நாலுத்துலையுமே ஒரு கேள்வி சாலிடாக கேட்குறாங்க. அதே மாதிரி வினா எழுத்தும் என்னை கேட்டால் இதில் இருந்து ரெண்டு கொஷின் சாலிடாக கேட்பாங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் உறுதின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரெண்டுன்னு உறுதியாக சொல்லிட்டு திடீர்னு வந்து இன எழுத்து கேட்காம அல்லது வினா எழுத்து கேட்காம இல்லை சுட்டு எழுத்து கேட்காம கேட்கலாம் இல்லையா? அதனால மினிமம் கேரண்டி ஒன்று, மேக்ஸிமம் ரெண்டு கொஷின் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? புரியுதுங்களா? ஆனால் நான் பார்த்த இந்த நாலு எக்ஸாம்லையுமே ரெண்டு ரெண்டு கேள்விகள் இந்த தலைப்பில் கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி சிக்ஸ்த்து புக்லேயே டைரெக்டாக இருக்கு. இந்த இன எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலு எக்ஸாம் நாலு கொஷின் கேட்டாங்க இல்லையா, நாலு கொஷினுமே சிக்ஸ்த்து புக்கில் வந்து டைரெக்டாக கேட்டிருக்காங்க. வினா எழுத்தை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோரில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, மற்ற கொஷின்லாம் புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்த தலைப்பு, இந்த ரெண்டு தலைப்புமே ரொம்ப முக்கியங்க, வேர் சொல் அறிதல். இந்த வேர் சொல் அறிதல் மட்டுமே மினிமம் ரெண்டு அல்லது மூணு கொஷின் கேட்பாங்க. கண்டிப்பா ரெண்டு கொஷின்ஸ் இருக்கு. அதே மாதிரி வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர் அப்படின்றது இருக்கும். அதுல ரெண்டு கேள்விகள் கேட்பாங்க. நீங்க இந்த ரெண்டு தலைப்பை சேர்த்து படிச்சா நாலுல இருந்து அஞ்சு கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. அவ்வளவு முக்கியம். இந்த வேர் சொல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப புது சிலபஸ்ல மட்டும் இல்லை, ஆல்ரெடி போன குரூப் ஃபோர்லயே சாரி குரூப் டூலயே ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் இந்த வேர் சொல்லுன்றது சிலபஸ்ல இருந்துச்சு. அப்ப கடந்த பத்து வருஷ குரூப் டூ கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்க கூட தாராளமாக செக் பண்ணி பாருங்க. இந்த வேர் சொல்லு இருந்து அல்லது வேர் சொல்ல இருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர் இருக்கு பார்த்தீங்களா, இதுல நாலுல இருந்து அஞ்சு கொஸ்டின் இருக்கும். நீங்க எந்த எக்ஸாம் கொஸ்டின் வேணாலும் எடுங்க. சில எக்ஸாம்ல மூணு கொஸ்டின் கேட்பாங்க, ஆனா சராசரியா நாலுல இருந்து அஞ்சு கொஸ்டின் கேட்கறாங்க. சொல்றது புரியுதுங்களா? ஸோ அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கான ப்ராக்டிக்ஸ் கொஸ்டின்லாம் நம்ம வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணால் அந்த பத்து தலைப்புக்குரிய ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். நிறைய சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ண கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த குறில் நெடில் வேறுபாடு, இது ஒரு புது தலைப்புங்க. ஆனால் அந்த புது தலைப்பில் இந்த நாலு எக்ஸாமா தொடர்ந்து ஒரு கொஸ்டின் இல்லை ரெண்டு கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. இந்த குறில் நெடில் வேறுபாடை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல மற்ற exam group two, group four, group மற்ற, அதாவது இந்த சிலபஸ் இல்லாம மற்ற எக்ஸாம்லாம் தமிழ் எலிஜிபிலிட்டின்னு வைக்கிறாங்கல்ல, அதில் இந்த குறில் நெடில் வேறுபாடு இருக்கு.
அந்த எக்ஸாம்லையும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது எக்ஸாம் நடந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும். அந்த ஐம்பது எக்ஸாமுமே குறில் நெடில் வேறுபாட்டில் ஒன்றோ அல்லது ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு முக்கியங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர் பெயர் மருவு அப்படின்ற தலைப்பில் இந்த நாலு எக்ஸாமும் ரெகுலராக ஒன்று இல்லை ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமில் கூட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது அல்டிமேட்டான டாபிக் தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படின்ற இந்த தலைப்பு உண்மையாவே சொல்ற ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. நாலு கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. நீங்க எந்த கொஸ்டின் வேணாலும் எடுத்து பாருங்களேன். இதுவும் பழைய சிலபஸ்ல இருந்துச்சு குரூப் டூல. ஸோ இப்போ புது சிலபஸ்ல இருக்கு. எந்த கொஸ்டின் எடுத்து பார்த்தாலும் இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினையில இருந்து நாலுல இருந்து அஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்மா கேட்பாங்க. நான் மினிமம் மூணுல இருந்து அஞ்சு கேள்வினே கொடுத்து வச்சிருக்கேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது நிறுத்தல் குறியீடு அப்படின்னு இருக்குங்க. இந்த நிறுத்தல் குறியீடு ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஏன்னா ஒரு ஒரு லெட்டர் எதுனாலும் எந்த இடத்துல புல் ஸ்டாப் வைக்கணும், எந்த இடத்துல கமா வைக்கணுன்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் என்ன கேட்டால் ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. போன குரூப் ஃபோரில் கூட ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இருக்கு. ஒரு ஐம்பது எக்ஸாம்ல வந்து பார்த்தா நிறுத்தல் குறி குறியீடு சம்பந்தப்பட்ட கேள்வி இல்லாத ஒரு கேள்வியே இல்லை. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு கொஸ்டின் ப்ராக்டிக்ஸாக கொடுத்துருக்கேன். அதையும் புக்கில் படிச்சுட்டாவே போதுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் கொஸ்டின் கேட்பேன்னு சொல்லி புது சிலபஸ்ல சேர்த்துருக்காங்க. இதுல எத்தனை கேள்விகள் கேட்போன்றது சொல்ல, ஏன்னா யூனிட் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கேள்வி கேட்கறேன்னு சொல்லிட்டாங்க. அதுல உவமை இருக்குது, பழமொழி இருக்குது, இந்த மாதிரி வந்து பார்த்தோம் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்பாங்கலாம் இருக்குது. ஆனா இந்த நாலு எக்ஸாம் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஐந்து ஐந்து கேள்விகள் கேட்குறாங்க. குரூப் ஃபோர்ல கூட பார்த்தீங்கன்னா மூணு பேராகிராஃப் கொடுத்துட்டு அஞ்சு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு பேராகிராஃபும் ஒவ்வொரு கேள்வி, ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு மூணு கேள்வியாக கேட்டிருந்தாங்க. ஆக மொத்தம் அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. மற்ற மூணு எக்ஸாம்ல ஒரே பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் அப்படியே அஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எப்படியோ ஒன்று இதில் அஞ்சு கேள்வி கேட்பாங்க. இதில் முழு மதிப்பெண்ணே வாங்கிடலாம். இதுக்கு நான் ப்ராக்டிக்ஸுக்கு இன்னைக்கு டேட்டுக்கு ஒரு நூற்றி முப்பது கொஸ்டின் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது அறநூல். இந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, திரிகடுகம், இன்னா நாற்பது அப்படிலாம் இருக்குது இல்லையா? ஸோ இந்த தலைப்பில் ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் இந்த புது சிலபஸ்ல நாலு எக்ஸாம் வந்திருக்குல்ல, அதை போய் எடுத்து பாருங்க. சில எக்ஸாம்ல மூணு கேள்வி இருக்கும், சில எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி இருக்கும், ரெகுலரா கேட்குறாங்க. அதே மாதிரி இது பழைய சிலபஸ்ல இருந்துச்சு. பழைய சிலபஸ்ல கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதுலயும் ரெண்டுல இருந்து மூணு கொஸ்டின் ரெகுலரா கேட்குறாங்க. கண்டிப்பா கேட்பாங்க இந்த எக்ஸாம்லயும். அதுக்கு அடுத்தது ஃபைனலா திருக்குறளுங்க. ஒரு இருபது அதிகாரங்கள் மட்டும் சொல்லியிருப்பாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக புக்கில் தான் கேட்குறாங்க. அதுவும் போன குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கேள்விகள் கேட்டிருந்தாங்க, அஞ்சுமே புக்கில் டைரெக்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதுவும் புது புக்லேயே இருக்குது. இதே மாதிரி நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயும் திருக்குறள் ரிலேட்டடாக கேட்குறாங்க, அதுவும் பொது தமிழ் புக்லேயே இருக்குது. அப்படி பார்த்தா ரெண்டுத்தையும் சேர்த்து படித்தா பத்து கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதில் எட்டு கேள்விகள் புக்கில் கேட்பாங்க, மேபி ரெண்டு கேள்வி வெளியே போகலாம் அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன். ஸோ இதில் கண்டிப்பாக நம்ம அஞ்சு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அதுக்கு இந்த இருபது அதிகாரங்கள் படித்தாவே போதும். சரிங்களா? இவ்வளோதாங்க. ஸோ இப்போது மொத்தமாக நீங்கள் கூட்டி பாருங்க, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் வரும், கண்டிப்பாக வரும். இது அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு டேட்டை போட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் அன்னைக்கு ஒன்றா பாருங்களேன். இருபதாம் தேதி இருபது நாள் சாரி இருபத்தி இருபது நாளைக்கு அப்புறம் நடக்கக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் கண்டிப்பாக இதில் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன், கூடவே நான் கொடுத்துட்டேன் இல்லையா? ஸோ இதில் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு நம்ம ப்ரூஃப் காட்டணும்ல, அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், குரூப் ஃபோர் கொஷின் மோஸ்ட்லி உங்ககிட்ட இருக்கும், அதை நான் விட்டுறேன். மற்ற மூணு எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன், இந்த மூணு எக்ஸாமில் இந்த பத்து தலைப்பில் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு அழகாக உங்களுக்கு கட் அண்ட் பேஸ்ட்டே பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துங்க. இதில் ஒரு விஷயம், முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடந்த எக்ஸாமுக்கு ஆன்சர் கீ இன்னைக்கு வரைக்கும் வெளியிடல. மேபி நான் இந்த வீடியோ போட்டு பிறகு வெளியிட்டாங்கன்னா நான் இதுக்கான ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு குரூப்பில் கொடுக்குறேன். இல்லைன்னா எப்போ வருதோ அப்போ நான் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் ஒன்றா சும்மா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துங்க. மற்ற எக்ஸாம் கொஸ்டின் இருக்குது, இந்த ஒரு எக்ஸாம் கொஸ்டின் மட்டும்தான் இல்லை. சரிங்களா? அது பாருங்க, இது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த கொஸ்டின்லாம் இருக்குது. அது கீழே இன்னொரு கொஸ்டின் பேப்பர் இருக்குது. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அடுத்த Blueprint புது தமிழுக்கு கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோவில் மேக்ஸில் இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட தலைப்புகள் படிக்கிறது மூலமாக, குறிப்பிட்ட மாடல் படிக்கிறது மூலமாக எத்தனை கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற Blueprint அதற்கான ஷார்ட்கட் வீடியோவும் தாரேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் இதே இது மொத்தம் இந்த மூணு வீடியோ தான் இருக்கும். அதுக்கு அடுத்த வீடியோவில் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயும் இதே மாதிரி ஒரு Blueprint ரெடி பண்ணி அதில் எவ்வளோ கேள்விகள் எதிர்பார்க்கலாம், குறிப்பிட்ட லெசன், குறிப்பிட்ட டாபிக். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் வருவோம். ஸோ நீங்கள் அழகாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா வரக்கூடிய Prelims எக்ஸாம் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட எளிமையாக பாஸ் பண்ணிட முடியும். ஜஸ்ட்டு ரிவிஷன் தான் இதெல்லாம் பண்ணணும். சரிங்களா? சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். P D F online டெஸ்ட்டுன்னா இப்போ நான் பத்து தலைப்புக்குரிய ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும்.
P D F இருக்கும் பாருங்க, அந்த P D F வந்து கிளிக் பண்ணுங்க. அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் கொண்டு போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். ஸோ இது மாதிரி எளிமையாக படிக்கலாம் அப்படின்றத அவங்களுக்கும் ரெஃபரன்ஸ் கொடுங்க. Bye brother and sister.